தென்னிந்திய கெட்ட மொழி மாதே அது மிதி தக்க வந்து மொழி மாதே ஒட்டு ஒட்டு மான அது மிதி கெட்ட மொழி மாதே நீ மாந்திரீக்காரன் நாடபத்தி கெட்டது இப்ப அது நாளை கேதிங்க ஒரு விசுவாசி செந்தார வீனிரன் சாகா தன்னை சாந்த குலகந்திரி கொள் தகுதி கிடையாது என் கூட வந்து சேராதான் சொல்லாதான் அதுவும் நம்ம இவன் தான் இருந்து ஏற்றுக்கொள்வோம் அதே மாதிரி புலவர்கள் சபையில கூடி புன்தவையாளர் வந்தார் புன்தவையாளர் சிற்றறிவு படைத்தவன் யாராவது வந்தா நீ சிற்றறிவு படைத்தவன் உனக்கு பேசுவதற்கு தகுதி கிடையாது முதல்ல இந்த இடத்துல சொல்ல மாட்டாங்களா அவனும் நாம் இனம் தான் என்று ஏற்றுக்கொள்வார்களா அது மாதிரி இந்த இடத்துக்கு யார் வந்து விண்டாலும் வந்தவங்களை வரவேற்கக்கூடியது எங்களுடைய தன்மை வந்தவங்களை உபசரிக்க வேண்டியது உங்களுடைய தன்மை அப்பே இந்த இடத்துல பொய்ய வந்து எல்லாருமே சில வார்த்தைக்கு போய் சொல்லுவாங்க

போனதே 2000 மீட்டர் தான் தானே ஆவியா

மக்களுடைய ஆசீர்வாதம் உனக்கு நிறைவா பெற்று நீ மீண்டும் ஆயுளோடு வாழணும் அப்படிங்கிற பெருமையும் நமக்கு உண்டு ஏன் சொல்றாங்க இல்லாமா இன்னைக்கு நிறைய பேர் பேசுறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க ஆனா யாருக்குமே அந்த படிக்கிற எண்ணம்லாம் இல்லாம போயிடுச்சு நிறைய பேசு முடிஞ்சு போச்சு அந்த வகையில நீ படிச்சிருக்க நல்ல விஷயம் பேசுவ அப்படிங்கிறதுக்காக நான் கேள்வி கேட்டேன் எப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் தெரியாதுன்னு சொன்னியோ

புஷ்ணம் அப்படி நினைச்சு சிலே இல்ல நமக்கு எதுக்கு இந்த வார்த்தை சொல்லி கங்கையில சாவதற்காக குளிக்கிறா குதிக்கிறா மயக்கமான நிலையில கங்கையோட போயிட்டு இருக்கா ஒரு முன்னுடைய ஆசி ஆசிரமம் இவ கரை ஒதுங்குறா மயக்கத்துல கிடக்குறா அந்த முனிவன் அங்கே இருந்து வெளியில வந்து இந்த பெண்ணை பார்த்து தீர்க்க சுமங்கையாக நீ வாழ்வாள் என்னமான அவர் சொல்ல மயக்கமாக அந்த பெண்ணு எந்திரிச்சு அவர் கால புடிச்சு அழுக ஐயா நான் வாழ்க்கையை துவத்துவதற்காக காசிக்கு வந்த அநியாயமா என் புருஷனை கொண்டுட்டேன் நான் விதவை ஆயிட்டதே நீங்க போய் நீங்க தீர்த்த சுப்பமணியன் சொல்றீங்களே நீ எப்படி நியாயமாக பொருள் சொல்லு மதிவதன் என்ற பெண் அவரை பார்த்து கேட்க அப்படி திகைக்கிறார் என் வயிற வந்த வந்த வார்த்தை உன்னை பார்த்த உடனே சொல்லணும் எனக்கு மனசுல தோணுச்சு அதனால உன்னை தீர்க்க சுமங்கள் நான் சொன்னேன் ஆனா உன் புருஷன் இறந்து நீ விதவையாயிருக்கீங்களா

பொய் சொல்றதுக்கு எவ்வளவோ காரணங்களா இருக்கு ஆனா பொய் வந்து எனக்கு

அம்மா கைரைட்ட அந்தவாரு நாங்கோ காஞ்சி வார்த்தைய மாத்தலாம் நித்திய தத்துவம மரணம்கிட்ட நிதிர வரமு முன்ன என் கேட்டேன் அது மாதிரி நீ சொல்ல விஷயம் ஊருக்கு தெரியும் ஒருவேளை அதையாவது உன்னை விட்டேன்னா அத நான் पूछीன தெங்க கேட்டிருந்ததே வேற ஒன்றல்ல இதுதான் விஷயம் வேற என்ன படிச்சது படிக்கிறேன் நேத்து ஆனா படிச்ச அந்த புடிச்சு பேசினாக்க பாதி பண்ணுவாங்க வேற ஒண்ணு அப்பேர்பட்ட தரமன் என்ன பண்றார் அப்படினா தரமன் வந்து பொய் சொல்லாதவங்க எல்லாருமே தெரியும் தரமன் பொய் சொல்லாதவங்க தரமன்

நான் பாக்க வரந்தானா விஷம் என்ன சொல்லுமா எங்கூர் நடந்து வந்தாரு சரி விடுங்க வந்தாரு வள்ளியூர்மத்தல நீ சொல்ற வந்தாரு அஸ்மதா சொல்லுங்க சொல்லுங்க அஸ்மதா அவன் இறந்து விட்டான் அப்படி நீ யார சொல்றார் தர்மன் சொல்றாரு. தர்மன் அஸ்மதா அவன் இறந்து விட்டான்னு சொன்ன உடனே யார் என்ன என்ன பண்றாங்க கிருஷ்ண பரமாத்மா

ஏன் அடுத்து <genius therapist> <padu aeroslide>

நமக்கு அதை நீங்க வந்து இருக்கீங்க நீங்க நீங்க தன்மை என்னுடைய படிவு நீங்க வந்தீங்க நான் கூப்பிட்டேன் உங்களை வரவே எடுத்த உங்களுக்கு ஆள வந்து आशीर्वाद நீங்க